மகிழ்ச்சியான திருமணத்திற்கு 10 ரகசியங்கள். ரகசியம் 1. இங்கு திருமணம் செய்து கொள்ளும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பலவீனம் உள்ளது. கடவுளுக்கு மட்டும் பலவீனம் இல்லை. எனவே உங்கள் துணையின் பலத்தில் கவனம் செலுத்தாமல் பலவீனத்தில் கவனம் செலுத்தினால் அவருடைய சிறந்த திறமைகளை, சிறந்த விஷயங்களை உங்களால் பெற முடியாது. ரகசியம் 2. ஒவ்வொருவருக்கும் இருண்ட வரலாறு உண்டு. யாரும் இங்கு உத்தமர் இல்லை. நீங்கள் திருமணம் செய்து கொள்ளும்போது ஒருவரின் கடந்த காலத்தை தோண்டி எடுப்பதை நிறுத்துங்கள். உங்கள் துணையின் தற்போதைய வாழ்க்கை மிகவும் முக்கியமானது. கடந்த கால விஷயங்கள் மறைந்துவிட்டன. இனி நல்ல எதிர்காலத்தில் கவனம் செலுத்துங்கள். ரகசியம் 3. ஒவ்வொரு திருமணமும் சவால்கள் நிறைந்ததே. திருமணம் என்பது ரோஜாக்களின் படுக்கை அல்ல. ஒவ்வொரு நல்ல திருமணமும் நெருப்பில் நீந்துவதைப் போன்றது. உண்மையான அன்பு சவாலான நேரங்களில் நிரூபிக்கப்பட வேண்டும். உங்கள் திருமணத்திற்காக போராடுங்கள். தேவைப்படும் சமயங்களில் உங்கள் துணையுடன் நிற்க மனதை உறுதி செய்யுங்கள். நோயிலும் ஆரோக்கியத்திலும் இணைந்திருக்கப் போவது நீங்கள் இருவர் மட்டுமே. ரகசியம் 4. ஒவ்வொரு திருமணமும் வெற்றியின் ஒவ்வொரு நிலைகளைக் கொண்டுள்ளது. உங்கள் திருமணத்தை வேறு யாருடனும் ஒப்பிடாதீர்கள். இங்கு யாரும் சமமாக இருக்க முடியாது. சிலருக்கு விரைவில் நடக்கலாம். சிலருக்கு கால தாமதமாகலாம். திருமண அழுத்தங்களைத் தவிர்த்து பொறுமையாக இருங்கள். நம்பிக்கையோடு இருங்கள். காலப்போக்கில் உங்கள் திருமண கனவுகள் நனவாகும். ரகசியம் 5. திருமணம் செய்து கொள்வது என்பது போர் அறிவிப்பதற்கு திருமணத்தின் எதிரில் நிற்கும் சில எதிரிகள் அறியாமை, மன்னிக்காத தன்மை, மூன்றாம் மனிதர் செல்வாக்கு, கஞ்சத்தனம், பிடிவாதம், அன்பு இல்லாமை, முரட்டுத்தனம், சோம்பல், அவமரியாதை, ஏமாற்றுதல். உங்கள் திருமண பந்தத்தை காப்பாற்ற இவர்களை எதிர்த்து போராட தயாராக இருங்கள். ரகசியம் 6. திருமண வாழ்க்கை என்பது அதீத கவனம் தேவைப்படும் கடினமான வேலை. திருமணம் என்பது சரியான பராமரிப்பு மற்றும் சரியான கவனம் தேவைப்படும் ஒரு கார் போன்றது. இதை செய்யாவிட்டால் அது எங்கேயாவது ரிப்பேர் ஆகி உரிமையாளருக்கு ஆபத்து அல்லது சில ஆரோக்கியமற்ற சூழ்நிலைகளை வெளிப்படுத்தும். திருமண வாழ்க்கையில் அலட்சியமாக இருக்க வேண்டாம். ரகசியம் 7. நீங்கள் விரும்பும் ஒரு முழுமையான வாழ்க்கைத் துணையை கடவுளால் கூட கொடுக்க முடியாது. நீங்கள் விரும்பும் நபரை நீங்கள் மாற்றிக் கொள்ளும் வகையில் அவர் மூலப்பொருட்களின் வடிவில் ஒரு துணையை கொடுக்கிறார். காதல், அக்கறை, அன்பு, விசுவாசம் மற்றும் பொறுமை மூலம் மட்டுமே இதை அடைய முடியும். ரகசியம் 8. திருமணம் செய்து மிகப்பெரிய ஆபத்தை எடுத்துக் கொள்கிறது. எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று கணிக்க முடியாது. சூழ்நிலைகள் மாறக்கூடும். எனவே மாற்றங்களுக்கு இடம் கொடுக்க தயாராக இருங்கள். கணவர் தனது நல்ல வேலையை இழக்க நேரிடலாம் அல்லது நீங்கள் குழந்தைகளைப் பெற தவறலாம். மாற்றங்களை தவிர்க்க முடியாதவை. ரகசியம் 9. திருமணம் என்பது தற்காலிக ஒப்பந்தம் அல்ல. அது நிரந்தரமானது. அதற்கு முழு ஈடுபாடு தேவை. காதல் என்பது ஜோடியை இணைக்கும் பசை. விவாகரத்து பெறுவதைப் பற்றிய எண்ணங்களை ஒருபோதும் ஆதரிக்காதீர்கள். விவாகரத்து செய்வதற்காக உங்கள் மனைவியை ஒருபோதும் அச்சுறுத்தாதீர்கள். இயலாமையின் வெளிப்பாடே ஒருவரை அச்சுறுத்துவது.
ரகசியம் 10. ஒவ்வொரு திருமணத்திற்கும் ஒரு விலை கொடுக்க வேண்டும். திருமணம் என்பது வங்கி கணக்கு போன்றது. நீங்கள் டெபாசிட் செய்யும் பணம் தான் நீங்கள் திரும்ப பெறுவீர்கள். உங்கள் திருமணத்தில் அன்பு, அமைதி மற்றும் அக்கறையை நீங்கள் டெபாசிட் செய்யவில்லையென்றால் நீங்கள் ஒரு ஆனந்தமான சொந்த வீட்டிற்கு உரிமையாளராக முடியாது. திருமண வாழ்க்கை தியாகம் என்று நினைக்கும் ஒவ்வொருவருக்கும் இந்த கட்டுரையை ஷேர் செய்யுங்கள். வாழ்த்துக்கள் நண்பர்களே.